வணக்கம். கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி இந்தியா அதிகாரப்பூர்வமாக உலகின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக உயர்ந்துள்ளதாக அறிவித்துள்ளது. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா அந்த இடத்தை பிடித்தது பெரும் செய்தியாக உலக அளவில் கவனம் பெற்றுள்ளது. இந்த நேரத்தில் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் ஜெர்மனியையும் முந்தி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது நமது அரசு. இந்நிலையில் இந்தியாவின் இந்த சாதனை குறித்து சீன தரப்பிலிருந்து வந்த எதிர்வினை பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஜப்பானை முந்தி இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக மாறியதை சீனா பாராட்டி கருத்து தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். சீன தூதரகத்தின் செய்தி தொடர்பாளர் யூஜிங் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் இந்தியாவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் வரலாற்றை நேர்மையாக எதிர்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்வதன் மூலமும் எதிர்காலத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதன் மூலமுமே உண்மையான வலிமை உருவாகிறது என்பதை இந்தியாவின் இந்த வளர்ச்சி நிரூபிக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக இந்தியாவின் முன்னேற்றம் தொடர்பான செய்திகளை அலட்சியம் செய்யும் சீனாவுக்கே இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை புறக்கணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்பதுதான் இதன் மூலம் வெளிப்படுகிறது. ஜப்பானை முந்தி இந்தியா நான்காவது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ள உண்மையை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ள தொடங்கியுள்ளன. இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி மூன்று ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கு இந்தியர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி விகிதம் ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம் என்ற அளவில் நிலைத்திருக்க முடிந்தால் கூட இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவின் ஜிடிபி சுமார் பதினெட்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கும். அது இன்றைய சீனாவின் ஜிடிபி அளவிற்கு சமமான அளவாகும். பல பொருளாதார வல்லுநர்கள் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த ஜிடிபி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் வரை இருக்கலாம் என்று கணிக்கின்றனர். இந்தியா ஆண்டுக்கு சராசரியாக எட்டு சதவிகித வளர்ச்சியை எட்டும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏழு புள்ளி ஐந்து சதவிகித வளர்ச்சியை தொடர்ந்து தக்க வைத்தால் கூட இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவின் ஜிடிபி இருபத்து மூன்று ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கும். எட்டு சதவிகித வளர்ச்சி கிடைத்தால் அது இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு ட்ரில்லியன் டாலராக உயரும். எட்டு புள்ளி ஐந்து சதவிகித வளர்ச்சி கிடைத்தால் இந்தியாவின் ஜிடிபி முப்பத்தி இரண்டு ட்ரில்லியன் டாலரை தாண்டும். இந்தியா இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்ற கணிப்புகள் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டுள்ளன. இங்கு குறிப்பிடப்படும் கணக்குகள் அனைத்தும் இந்தியாவின் சாதாரண இயல்பான வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டவை மட்டுமேயாகும். அசாதாரண சிறப்பு செயல்திறனை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. தற்போதைய நிலையில் ஜிடிபியின் விஷயத்தில் உலகின் முதலிடத்தில் உள்ள அமெரிக்காவின் மொத்த ஜிடிபி சுமார் முப்பது ட்ரில்லியன் டாலராக உள்ளது. அந்நாட்டு பொருளாதாரம் அதே வேகத்தில் தொடர்ந்து வளர்ந்தால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அது நாற்பத்து மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து ட்ரில்லியன் டாலர் வரை உயர வாய்ப்புள்ளது. ஆனால் அமெரிக்கா எதிர்கொள்ளும் முக்கிய சவால்களில் ஒன்று மக்கள் தொகை தொடர்பான பிரச்சனையாகும். அங்கு முதியவர்கள் விகிதம் அதிகரித்து வருவதுடன் இளைய தலைமுறையின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது.
அதுபோன்ற சவால்களையும் அமெரிக்கா எதிர்கொண்டு வருகிறது. தற்போதைய அமெரிக்காவின் சராசரி ஜிடிபி வளர்ச்சி சுமார் இரண்டு சதவிகிதமாக உள்ளது. இந்த வளர்ச்சி விகிதத்தை அவர்கள் நிலைநிறுத்த முடிந்தால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் அமெரிக்காவின் ஜிடிபி சுமார் நாற்பத்து ஐந்து ட்ரில்லியன் டாலராக இருக்கும். சீனாவை பொறுத்தவரை தற்போதைய நிலையில் அதன் ஜிடிபி பதினெட்டு முதல் பத்தொன்பது ட்ரில்லியன் டாலர் அளவில் உள்ளது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் சீனாவின் ஜிடிபி முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு ட்ரில்லியன் டாலர் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவின் சராசரி ஜிடிபி வளர்ச்சி விகிதம் மூன்று முதல் மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் என்ற அடிப்படையில் இந்த கணக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளன. சீனாவும் மக்கள் தொகை அமைப்பில் சவால்களை எதிர்கொள்கிறது. முதியோர் எண்ணிக்கை அதிகரிப்பதும் இளைஞர்கள் குறைவதும் சீனாவின் முக்கிய பிரச்சனைகளாக உள்ளன. அதேபோல் அதிக கடன் சுமை மற்றும் உற்பத்தி திறன் மந்தமடைவதும் சீனாவுக்கு சவாலாக இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை தற்போதுள்ள இயல்பான வளர்ச்சி தொடர்ந்தால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியாவின் ஜிடிபி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ட்ரில்லியன் டாலர் வரை செல்லும். இந்திய பொருளாதாரம் அசாதாரணமான சிறப்பு செயல்திறனை வெளிப்படுத்தினால் அது முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்து ஐந்து ட்ரில்லியன் டாலர் வரை உயரக்கூடிய வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த கணக்குகள் அனைத்தும் எப்போதும் மாறக்கூடியவை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரிய அளவிலான போர், உலகளாவிய பொருளாதார அல்லது நிதி வீழ்ச்சி, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உற்பத்தி திறனை எவ்வாறு மாற்றும் என்பது போன்ற காரணிகள் இந்த கணக்குகளை முற்றிலும் மாற்றக்கூடும். அத்தகைய ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் பொருளாதார முன்னறிவிப்புகள் பெரிய அளவில் மாற்றத்தை எதிர்கொள்ளும். அதேபோல் அரசியல் ஸ்திரத்தன்மை என்பது எந்த ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் மிக முக்கியமான ஒரு காரணியாகும். இந்தியாவின் வரலாற்றில் சுதந்திரத்திற்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய சவால்களில் ஒன்று இந்திரா காந்தியின் காலத்திற்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் நிலையின்மையாகும். அந்த காலகட்டத்தில் யாரும் பிரதமராகலாம், அரசுகள் விரைவில் கவிழலாம், தேர்தல்கள் அடிக்கடி அறிவிக்கப்படலாம் என்ற சூழ்நிலை இருந்து வந்தது. இருபது முப்பது கட்சிகள் இணைந்து உருவாக்கிய நிலையற்ற கூட்டணி அரசுகள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக அமைந்திருந்தன. இல்லையெனில் இந்தியா ஏற்கனவே உலகின் மிக வலுவான பொருளாதார நாடுகளில் ஒன்றாக மாறியிருக்க வேண்டிய நிலை இருந்தது. நரசிம்மராவ் தலைமையிலான அரசின் காலத்தில் கொண்டு வரப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் தான் இந்திய பொருளாதாரத்தை காப்பாற்றின என்று சொல்லலாம். அதன் பின்னர் ஐந்து ஆண்டுகள் முழுமையாக ஆட்சி செய்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசு இந்தியாவின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்களிப்பை நல்கியது. அதேபோல் மன்மோகன் சிங் அரசின் பங்களிப்பையும் மறுக்க முடியாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதல் தொன்னூற்று ஒன்பது வரையிலான காலகட்டம் இந்திய வரலாற்றில் மிக முக்கியமானதாகும். அந்த காலகட்டத்தில் நரசிம்மராவின் சீர்திருத்தங்களை தவிர பல அரசியல் மற்றும் பொருளாதார சிக்கல்கள் இந்தியாவை பின்னோக்கி இழுத்தன. அதன் மூலம் அரசியல் நிலையற்ற தன்மை ஒரு நாட்டின் வளர்ச்சியை பல ஆண்டுகள் பின்னோக்கி தள்ளக்கூடும் என்பது தெளிவானது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் தொடர்ச்சியான வலுவான மற்றும் ஸ்திரமான அரசியலமைப்பு இந்தியாவில் நிலவுவதால் தான் இந்த பொருளாதார வளர்ச்சி சாத்தியமாகியுள்ளது. இதுபோன்ற அரசியல் ஸ்திரத்தன்மை முன்பே இருந்திருந்தால் இந்தியாவின் வளர்ச்சி மேலும் விரைவாக இருந்திருக்கும். அரசியல் ஸ்திரத்தன்மை அனைத்து நாடுகளின் வளர்ச்சிக்கும் அடிப்படை தேவையாகும். அமெரிக்காவும் எதிர்காலத்தில் இதே அரசியல் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய சாத்தியம் தெரிகிறது. குடியரசுக் கட்சியும் ஜனநாயக கட்சியும் தீவிரமாக இரு துருவ நிலைப்பாட்டில் செல்லும் நிலை அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சியை எதிர்காலத்தில் பாதிக்கக்கூடும். சீனாவின் வேகமான வளர்ச்சிக்கான முக்கிய காரணம் அங்கு ஒரே அரசியல் கட்சி அதிகாரத்தில் இருப்பதுதான். அந்த கட்சிக்கு நாட்டின் மீது முழு கட்டுப்பாடு இருப்பதால் முடிவுகளை விரைவாக எடுத்து செயல்படுத்த முடிகிறது. இந்தியாவை பொறுத்தவரை பெரிய அரசியல் நிலையற்ற தன்மை, பெரும் போர்கள், உலகளாவிய நிதி வீழ்ச்சிகள் போன்றவை ஏற்படவில்லை என்றால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா நிச்சயமாக ஒரு அதிசக்தி நாடாக மாறும். அதற்கு இந்தியாவின் இளம் பணியாளர்கள், உற்பத்தி துறையில் ஏற்பட்ட முன்னேற்றம், சேவைத்துறை மற்றும் டிஜிட்டல் துறையின் வளர்ச்சி, சமீப காலங்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் ஆகியவை முக்கிய காரணிகளாக அமையும். இந்தியாவின் மக்கள் தொகை வேகமாக வளர்ந்து வருவது சீனாவுக்கு பாதகமாக மாறும் நிலையில் இந்தியாவுக்கு அது சாதகமாக அமைகிறது. எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டால் அடுத்த பத்து முதல் முப்பது ஆண்டுகள் இந்தியாவிற்கான ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும். தற்போது இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக மாறியுள்ளது. ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை வளர்ச்சியை தொடர்ந்து தக்க வைத்தால் கூட இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இருபத்தி ஐந்து முதல் முப்பது ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் ஜிடிபி கொண்ட நாடாக இந்தியா மாற முடியும். இதுவே இந்தியாவின் நீண்டகால பொருளாதார இலக்காக பார்க்கப்படுகிறது. இந்த பயணத்தில் இந்தியாவின் வளர்ச்சியை தடுப்பதற்காக பல இந்திய விரோத சக்திகள் முயற்சி செய்வார்கள். அவை அனைத்தையும் தாண்டி இந்தியா முன்னேற வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதற்கு இந்த நாட்டு மக்கள் அனைவரும் அரசாங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டிய கடமை உள்ளது. ஜெய்ஹிந்த்.